Aalayam Selveer channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். சுமங்கலி பெண்களும் திருமணம் தாமதமாகும் கன்னிப்பெண்களும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விரதம் தான் சீதாதேவி விரதம். அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நாளை கொண்டாடப்படும் இந்த சீதாதேவி விரதம் எ எப்படி வருது, சீதாதேவியின் விரதம் எதற்காக இருக்கணும், நம்ம இந்த சீதாதேவி விரதத்தின் போது பூஜை செய்யும் முறை, சீதாதேவி விரத நேரம் என்ன, சீதாதேவி விரதம் இருந்தால் என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும், இப்படிப்பட்ட பல தகவல்களை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த பதிவை முழுமையாய் பார்த்து பலனடையுங்க. சீதாதேவி தோன்றிய நாளான பங்குனி நவமி அன்றே சீதா ஜெயந்தி என்றும் சீதா நவமி என்றும் பக்தர்கள் கொண்டாடி வருகின்றனர். பூமாதேவியின் பொறுமை சீதாதேவி அன்னையிடம் திகழ்வதால் பூமி மாதாவையும் அந்த தினத்தில் போற்றி புகழ்கின்றனர். வட மாநிலங்களான பீகார், அயோத்தியா, ஆந்திராவில் கூட இத்திருநாளை சிறப்பாக மக்கள் கொண்டாடுகின்றனர். தமிழ்நாட்டிலும் ராமேஸ்வரத்தில் சீதா நவமி வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். சீதாதேவியின் விரதம் எதற்காக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்போதும் என்னுடைய கணவருடன் தான் இருப்பேன், இன்பத்திலும் துன்பத்திலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் ஆதரவாக இருந்து ஒன்றாக வாழ்வோம், அந்யோன்யமாக இருப்போம் என்று ஒரு பெண் உறுதி மேற்கொள்ளவே இந்த விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளில் திருமணமான பெண்கள் தங்களின் கணவரின் ஆரோக்கியத்திற்காகவும் அமைதியான ஒற்றுமையான வாழ்விற்காகவும் சீதாதேவியை வேண்டி விரதம் இருந்தால் இனிய குடும்ப வாழ்க்கை அமையும் என்பதுதான் நம்பிக்கை. திருமணம் தள்ளிப்போகும் கன்னிப்பெண்களும் இவ்விரதத்தை மேற்கொண்டால் ராமபிரானைப் போல அழகும் பண்பும் நிறைந்த கணவன் கிடைப்பான் என்பதுதான் ஐதீகம். இப்படிப்பட்ட சீதாதேவி விரதத்தின் போது நம்ம என்ன மாதிரி பூஜை செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். விடியற் காலையில் எழுந்து குளித்து முடித்ததும் பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும். ராமர், சீதா, லக்ஷ்மணன் மற்றும் அனுமன் சேர்ந்து இருக்கும் படத்துக்கு சந்தனம், குங்குமம் வைத்து மலர்கள் சூட்டி ஒரு சிறிய பலகை மீது வைக்க வேண்டும். விளக்கை ஏற்றி சீதா சகஸ்கர நாமத்தை கூறி மலர்களால் அன்னைக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அன்பர்களுக்கு சகஸ்ரநாமம் தெரியலனாலும் பரவாயில்ல, நீங்க ஸ்ரீ ராமஜெயம்னு நூத்தி எட்டு தடவை சொல்லி கூட அர்ச்சனை செய்யலாம். சீதாதேவி அன்னைக்கு பிரசாதமாக பழம், சர்க்கரை பொங்கல், சுண்டல் போன்றவற்றை படைத்து நம்ம வழிபடலாம். பின்பு சீதாதேவியின் வாழ்க்கை கதையை பக்தியோடு படிக்க அன்னையின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். விரதம் இருக்கும் காலங்களில் திட உணவுகளை தவிர்த்து பழம், பால், மோர், தண்ணீர், இளநீர் போன்ற திரவ உணவுகளையே நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்று அருகில் இருக்கும் ராமர் ஆலயத்திற்கு சென்று ராமபிரானையும் சீதாதேவியையும் தரிசித்து மகா அபிஷேகம், ஆரத்தி ஆகியவற்றை நாம காணலாம். வீட்டில் ராமாயணம் படிக்க இயலாதவர்கள் கோயில்களில் நடக்கும் கதா காலட்சேபத்தை கேட்கலாம். நம்மளோட விரதங்கள் பற்றின பதிவுகள் எல்லாத்துலேயுமே அன்பர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, கர்ப்ப காலத்தில் நான் இந்த மாதிரி விரதத்தை அனுஷ்டிக்கலாமான்னு கேட்குறாங்க.
அந்த மாதிரி கர்ப்பமாக இருக்கக்கூடிய அன்பர்கள் கடவுளை மட்டும் வணங்கி விரதத்தை தவிர்த்து கொள்ளலாம். இப்போ நம்ம சீதாதேவி விரதம் இருக்கும் நேரத்தை பார்க்கலாம். நாளை வெள்ளிக்கிழமை, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் சீதா நவமி சீதா நவமி நேரம் பார்த்தீங்கன்னா அதிகாலை ரெண்டு நாற்பத்தி ஒன்பது மணியிலிருந்து அடுத்த நாள் சனிக்கிழமை முப்பதாம் தேதி மார்ச் அதிகாலை நாலு பத்து மணி வரைக்கும் தான் சீதா நவமி நேரம். இந்த நேரத்தில் தான் நம்ம விரதமும் இருக்கணும். அதாவது நாளை காலையிலிருந்தே உண்ணா நோன்பை ஆரம்பித்து சனிக்கிழமை காலை நீங்கள் நோன்பை முடித்து கொள்ளலாம். அதாவது சனிக்கிழமை அதிகாலை நாலு பத்துக்கு அப்புறமாக நம்ம தினமும் செய்யக்கூடிய பூஜைகளை செய்து கடவுளை வழிபட்டு நீங்கள் உங்கள் நோன்பை முடித்து கொள்ளலாம். இப்போ சீதாதேவி விரதம் இருப்பதால் என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். வம்பு பேச்சுக்களை குறைத்து அன்னையையும் ஸ்ரீராமனையும் பக்தியுடனும் தூய்மையான மனதுடனும் வழிபட அடக்கம், தியாகம், அர்ப்பணிப்பு, தாய்மை உணர்வு போன்ற குணங்களை நமக்கு அன்னை அருள்வாள். அதோடு கணவனுடன் என்றென்றும் ஒற்றுமையுடனும் சீரும் சிறப்புமாய் வாழ சௌபாகியவதியாகவும் வாழவும் அன்னை அருள் புரிவாள். இதெல்லாம் தான் நமக்கு சீதாதேவி விரதத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள். நம்ம aalayam selveer அன்பர்கள் அனைவருமே இந்த விரதத்தை கடைபிடித்து இந்த சகல சௌபாகியங்களையும் பெறதுக்கு நாங்கள் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்தி வணங்குறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இப்படிப்பட்ட விரத முறை உங்களோட சகோதரிகளுக்கும் உங்களோட உறவினர்களுக்கும் தெரிய வேண்டியது மிகவும் அவசியம். அதனால் இந்த பதிவை எல்லோருக்கும் ஷேர் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் இப்படிப்பட்ட விரதத்திற்கான பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வாழ்க வளமுடன்.